அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைக்கி நான் உங்களை வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். வழக்கமாக நம்ம ரஷ்யா உக்ரைன் இடத்துலேயே தங்கிட்டு இருந்தோம். இப்போ வெவ்வேறு இடத்துல கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எமினி ஹவுதிகள் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. அப்புறம் இஸ்ரேலுக்குள்ளே நடந்த நிகழ்வுகள், அங்கே இன்னும் மற்ற சூடான பற்றின ஒரு சில சம்பவங்கள், இதெல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உக்ரைன்கிட்ட கிளம்பி போயிடலாம். ஏன்னா நிறைய தகவல்கள் பேச வேண்டியது இருக்கிறது. நம்ம இரவு பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான்றதுனால கொஞ்சம் மற்ற விஷயங்களை ரொம்ப டெப்த்தாக டீப்பாக பார்க்க போகிறோம். திடீர்னு ஏன் எமினி ஹவுதிகள் மீது தாக்கம் நிகழ்த்தியிருக்கான்றதையும் பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். சோம்பேறியாகிறனால லேட்டாக வருது. மற்ற நாள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக அடித்து பிடிச்சி கொஞ்சம் முன்னாடி போட்டுறேன். இல்லை தகவல் கொஞ்சம் ஏதாவது அவசரமாக வந்ததுன்னா முன்னாடி போட்டுறோம். பட் ஞாயிற்றுக்கிழமைனாவே மலைப்பாம்பு மாதிரி லேட்டாக வந்துடுதுன்றதை நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஒன்று க வீடியோ ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் கலகலான்னு ஆரம்பிக்கலான் இருக்கேன். ஏன்னா இப்போவே பத்திரிகையாளர்கள்லாம் பெரிய சந்தேகம் வந்துருச்சு. நேற்றே நம்ம ஆளுங்க கமெண்டில் போட்டிருந்தாங்க, ஐயா வந்த புடின் டூப்ளிகேட் புடின்னு ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்களா, இல்லை சொல்லிட்டாங்களா, இல்லை வந்ததே டூப்ளிகேட் புடின் தானா அப்படின்றத சொன்னாங்கன்னா இப்போ ஐரோப்பா பத்திரிகையில் பெரிய டவுட் வந்துருச்சு. வந்தவர் வேறு ட்ரம்ப்பை வேறு புகழ்ந்துட்டார். ட்ரம்ப் இருந்திருந்தால் அந்த சண்டையே வந்திருக்காது, அதுவும் ட்ரம்ப்போட தலைமையில் நாங்கள் அமைதி ஏற்படுத்த தயாராக இருக்கிறோம் அப்படின்லாம் சொன்னார். அதனால் இப்போ வந்திருக்கிற புட்டின் அவரே கிடையாது. வழக்கமாக அவர் வந்து அவருடைய டூப்ளிகேட் அனுப்பிவிட்டு அவர் வீட்டில் தான் இருப்பார். அதே மாதிரி தான் இப்போ டூப்ளிகேட் அனுப்பிவிட்டு தான் அந்த சித்து வேலைகளை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு, ஆரம்பிச்சிட்டிங்களா, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அவர் பேசும்போது உதடு அசைந்ததான் வித்தியாசமாக ஊஹூ அப்படின்லாம் கத்தனாராம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போட்டு அவர் வந்து ஒரிஜினல் புட்டின் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டார், ரொம்ப கண்ணியமாக இருந்திருப்பார், ரொம்ப ஸ்டேட் ஆஃபீஸராக இருந்திருப்பார், அந்த மாதிரிலாம் பயங்கரமாக சொன்னாங்க. சரி, இன்னொரு கேள்வியும் வந்து வைக்கப்பட்டது. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, ஏன் புட்டினை வந்து கைது பண்ணல, அவர் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு குற்றவாளி, போர் குற்றவாளி, அவர் அவர் கைது பண்ணாமல் ஏன் விட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக எழுதியிருந்தாங்க. அதே பத்திரிக்கை பிப்ரவரி இருபத்தி நாலில் ஃப்ரைட் ரைஸ், இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் இருக்கிறார்ல, அவர் வந்து ஜ நெதன்யாகு அவர்களுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாராம். டெஸ்பைட் அரெஸ்ட் அரெஸ்ட் வாரண்ட் அப்படின்னு போட்டு ஒரு கொஷினை வந்து கேட்டிருக்காங்க. அரெஸ்ட் வாரண்ட் இருந்தும் அவர் வந்து இன்வைட் பண்ணுறாருன்றாங்க. இந்த ரெண்டு வார்த்தைக்கும் புரியுதில்ல. புட்டினை கைதே பண்ணியிருக்கணுன்றாங்க, அரெஸ்ட் வாரண்ட் இருந்தும் இன்வைட் பண்ணுறாங்க. இது ரெண்டுத்துக்கான வித்தியாசங்களை பார்க்க முடியுது. வழக்கமாகவே பத்திரிகைகள் எல்லாமே இப்படி தான் எழுதுவாங்கல்ல, எல்லாமே தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமாக வந்ததுன்னா ஆஹா ஓஹோன்னுவாங்க. அவங்களுக்கு எதிராக ஒரே ஒரு தீர்ப்பு வந்தாலும் இது வேறு ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க, யாரோ உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்ற கதை தான் உலகளாவிய அளவில் அந்த தாக்கம் இருக்கிறது. அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் உலகளாவிய அளவில் பாடத்தை கற்கிறோம் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். இப்போ மற்றொரு தகவலையும் நான் பார்த்துட்டு போகிறேன். இன்று பாலிமர் சேனலில் இந்த ஒரு செய்தியை பார்க்க முடியுது. கூடுதல் வரி விதிப்பிலிருந்து தப்பியது இந்தியா.
ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான எதிர்ப்பிலிருந்து அமெரிக்கா பின்வாங்குவதாக தகவல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதை நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். மேபி இதுக்கப்புறம் அவங்க வரி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அது ஜியோ பாலிட்டிக்கல் ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா அது அமெரிக்கா அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ரஷ்யாவையும் சீனாவையும் பிரிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்காங்க, சீனாவையும் இந்தியாவையும் பிரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க, பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருந்தோம். ஆனால் வரிகள் தான் ரொம்ப தவறு. இந்தியா தப்பியது அப்படின்னா என்ன, அப்படியே அவங்க வரி போடுறதுனால இந்தியா அப்படியே மாட்டிட்டு முழிச்சிட்டு இதுக்கப்புறம் அவ்வளோதான் வாழவே முடியாத அளவுக்காக இருந்தாங்க. இந்தியாவுடைய பொருளாதார கட்டமைப்பு அப்போ இருந்து இன்ன வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் யாராலும் செதுக்க முடியாதுன்றதான் தாரக மந்திரம் கூட. அந்த அளவுக்கு வலுவான பொருளாதார கட்டமைப்பு. நான் இப்போ மட்டும் இல்லைங்க, நான் அப்போ இருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், ஆரம்ப கட்டத்துலேருந்து இன்ன வரைக்குமே சொல்லிகிட்டு இருக்கேன். கடந்த முப்பது நாற்பது வருடங்களாகவே நம்ம பொருளாதாரம் வந்து பெரிய அளவுக்கு பில்ட் பண்ணி நம்ம வளர்ந்துட்டுருக்கோம். பெருசாக இவங்க வரி போடல ஏதோ இந்தியா தப்பியதுன்ற மாதிரி போட்டோடனே எப்படி எனக்கு புரியல அந்த கான்செப்ட்டு. பார்க்கலாம். பட் இன்னொரு ஆங்கிளில் புரிஞ்சு புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ ஆகஸ்ட் இருபதாம் தேதி அவங்க அமெரிக்காவிலிருந்து ஒரு முக்கியமான டெலிகேஷன் இங்கே வர வேண்டியது. அதாவது இந்த வரி விதிப்போட சார அம்சம், அதை பற்றின நிறை குறைகள்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ஆக்சுவலாக வரதா இருந்தது. பட் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த இஷ்யூ போயிட்டே இருக்கிறனால கேன்சல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் கூடுதலாக இன்னொரு தகவலையும் சொல்கிறேன். நான் அதற்காக இவங்க இந்தியா மீது வரி விதிக்க மாட்டாங்களா அப்படின்னா ஒரு சாய்ஸ் வச்சுட்டு தான் இருக்காங்க. அது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வரி விதிக்க தான் செய்வாங்க. அதனால் தப்பியதுன்ற வார்த்தைலாம் வந்து அது நம்மளை நம்மளே டீக்ரேட் பண்ணிக்கிற மாதிரி, ஏதோ அவங்க பெருசாக நாட்டாமல் பொசிஷனில் இருக்கிற மாதிரி, நம்ம ஒன்றுமே இல்லாத மாதிரி நம்ம தப்பியதுன்னா நம்ம எப்படி ஏற்பட்ட இன்னல்களையும் சவால்களையும் சந்திப்போம். ஸோ அமெரிக்கா தப்பியது அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்னுடைய ஆங்கிளில். இன்னொரு ஆங்கிளில் கூட இன்று கூட அவங்களோட ட்ரெஸரி தரப்பில் இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு சார்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. இந்த சார்ட்டில் ஆல்மோஸ்ட்டு வட்டி வட்டி பார்த்தோம் அப்படின்னா அவங்க சம்பாதிக்கிறத விட அதிகமாக கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்ற ஒரு சார்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஒரு ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க இதுவரை இல்லாத அளவுக்கான வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, அந்த அளவுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்ற ஒரு கூடுதல் தகவல். நேற்று கூட இந்தியா வந்து ஜெய்சங்கர் அவர்கள் தென்கொரியா கிட்ட வந்து artificial intelligence, semiconductor, clean energy, ship building, அப்புறம் ட்ரேட் அண்ட் டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன், இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கும் தென்கொரியாவுக்கும் பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் பார்க்க முடியுது. இது எல்லாமே அமெரிக்கா விட்டு நோக்குவாங்க. இந்த பக்கம் சீனா கிட்ட நம்ம நெருக்கமாக இருக்கிறது, தென்கொரியா கிட்ட அக்ரிமெண்ட் போகிறது, இது எல்லாமே அவங்களுடைய அரவணைப்பிலிருந்து வெளியேறி மற்ற நாடுகிட்ட ரொம்ப நெருக்கம் காட்டுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம இது மக்கள் தொகை பெருசு, நம்ம நிறைய நாடுகள்கிட்ட வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை அவங்க கருத்தில் கொள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம், இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேலுக்கு வந்து பெரிய அளவுக்கான அழுத்தங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஐரோப்பானுடைய டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் மிட்டா ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கள் வந்து நம்ம கடுமையான தனது அழுத்தங்களை கொடுக்க வேண்டும், போதும், எல்லாத்தையும் நிறுத்த சொல்லுங்கள், தாக்குதல் நிறுத்த சொல்லுங்கள், மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உதவிகளை உறுதி செய்யுங்க, காசா விட்டு வெளியேற சொல்லுங்கள், ஹமாஸையும் பிணைய கைதிகளை விடுவிக்க சொல்லுங்க, போதும் நிறுத்துங்க என்ற அளவுக்கு ரொம்ப டென்ஷனாகி எமோஷனாக வந்து பேசியிருந்தாங்க. நார்மலாக ஐரோப்பா நாடுகள் எல்லாமே ப்ரெஷர் சரியில்லை, ஏன்னா அதிகமாக கொடுக்கணுன்றாங்க. சரி, என்னுடைய கணிப்பு வந்து இந்த இடத்துல ரொம்ப நாள் தவறிய ஒரு கணிப்பு என்ன அப்படின்னா, ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற ஒரு தாக்குதல் நான் உங்களுக்கு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, பயங்கரமாக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். சரி, அது கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. அது ஹோல்டு பண்ணுவதற்கான இரண்டு மூணு காரணங்களை பார்த்தரலாம். பார்க்குவதற்கு முன்பு மற்றொரு சம்பவத்தையும் சொல்லிடுறேன். அதற்கான வீடியோ பதிவுகள் இன்றைக்கி எமினி ஹவுதிகளோட மிக முக்கியமான அந்த அஜீஸ் ஃபெசிலிட்டிஸ் பக்கத்தில் இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்க. அவங்களுக்கு தேவையான மிக முக்கியமான மின்சாரம் நிலையத்தினுடைய தலைமையகம் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக மூன்று இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அவங்களுடைய போர்க்கப்பலிருந்து தாக்கல் நிகழ்த்தியதாக ஒரு செய்தி குறிப்பு வருகிறது. மற்றொரு செய்தி குறிப்பு நகையை அங்கிருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு ஆங்கிளில் வந்து பார்த்தாங்க. என்ன ரெண்டு ஆங்கிள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வர ஆயுதங்களை தடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருந்திருக்காங்க இஸ்ரேல். அதனால தான் அமெரிக்கா கிட்ட சொல்லி அமெரிக்கா வந்து அங்கே இருக்கக்கூடிய ஏமன் படைகள் இருக்கு இல்லையா, ஏமன் படைகள் மூலிமா அவங்க யௌ ஹவுதி படைப்பிரிவு அவங்களுக்கு தனியாக இருக்குது ஏமனுக்குள்ளார. ஏமன் வேறு, ஹவுதிகள் வேறு. அந்த ஏமனுக்குள்ளாரே ஹவுதி படைப்பிரிவு தனியாக இருக்காங்க. அவங்க மூலிமா பெரிய அளவுக்கு ரோந்து பணியின் மூலியமாக கடந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையே இரண்டு தடவை வந்து ஈரான்லேருந்து ஹவுதிகளுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான ஆயுதங்களை கைப்பற்றுறாங்க. ஒவ்வொன்றும் பார்த்தோன்னா ஒவ்வொரு லோடு பெரிய பில்லியன் கணக்கான ஆயுதங்கள். ஏற்கனவே ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடியும் ஒரு இடத்துல கைது பண்ணாங்க, எந்த தடவையும் கைது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல இஸ்ரேல் என்ன ஃபஸ்ட்டு நினச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வரக்கூடிய ஆயுதங்களை தடுக்கணுன்றதுல முடிவெடுக்கிறாங்க. ஸோ அதனால் மேபி இதை ஹோல்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன் நான். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இன்னும் அங்கே பெரிய அளவுக்கு நோட்டமிட்டு கொண்டே இருக்கிறார்கள். முக்கியமான தலைவர்கள் யார் யார், எங்கே, என்ன மாதிரியான இடத்துல இருக்காங்க அப்படின்றதுக்கான நோட்டம் தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. அதனால தான் நான் இது ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பட் அந்த கணிப்பு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படின்றத நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நிகழ்த்துறாங்களா இஸ்ரேல் அப்படின்னா, கண்டிப்பாக அவங்க இலக்கில் அவங்க புத்தகத்தில் எழுதி வைக்கப்பட்ட ஒரு விதின்னு வச்சுக்கோங்களேன். எமினி ஹவுதிகளை எப்படி ஹெஸ்புல்லா மாதிரி டவுன் பண்ணணுமோ அதே மாதிரி இங்கேயும் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இஸ்ரேல். ஆனால் அது நடக்குமா நடக்காதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். அதே சமயத்தில் காசாவுக்குள்ளார இதுக்கு முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இண்டிவிஜுவல் விசா மாதிரி கொடுப்பாங்க. இண்டிவிஜுவல் வினா விசா அப்படின்னா, இப்போ மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் செய்கிறவங்க, இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து மருத்துவத்துக்கு தேவையான உதவிகள் செய்ய வருவாங்க. இந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து இண்டிவிஜுவல் விசான்னு ஒன்று இருக்குது. அந்த இண்டிவிஜுவல் விசா வந்து அமெரிக்கா உதவியோட இஸ்ரேலோட பர்மிஷனோட அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அமெரிக்கா, இதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. வாய்ப்புகளே இல்லை, இண்டிவிஜுவல் நம்பர் யாருமே இனி காசாவுக்குள்ளே போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே காசாவுக்குள்ளார இஸ்ரேல் பெரும்பாலான படைகள் உள்ள நுழையிறான்னு திட்டமிடும்போது இந்த ஒரு பிளானை வந்து நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த போராட்டத்தை வந்து மிக கடுமையாக எடுத்திருக்காங்க. போதும், எங்களுக்கு வாரெலாம் வேண்டாம், இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும் என்பதுதான் எங்களோட தார்மீக விருப்பமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஹைவேஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு இடைமறித்து அங்கே இருக்கக்கூடிய டயர்லாம் கொளுத்தி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. நெதன்யாகு அரசு எதிராக ரொம்ப கடுமையான தனது வார்த்தைகளை வந்து பிரயோகிக்கிறாங்க. போதும் நிப்பாட்டுங்க, எத்தனை வருஷம் தான் இந்த யுத்தத்தை கொண்டு போவீங்க, நீங்கள் காசா விட்டு வெளியே வந்தால் போதும், அங்கே விடுதலை பண்ணிடுவாங்க, இது எங்களுக்கு பிடிக்கலன்றாங்க. யார்? இஸ்ரேல் மக்களே இது எங்களுக்கு பிடிக்கல, நகிஹேன்றாங்க. ஆனால் அதே போல் அமெரிக்காவில் பார்த்தோன்னா நான் ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மான்ஹாட்டன் பகுதியில் ஒரு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டங்க நேற்று. இந்த போராட்டத்தில் பாருங்கள், நான் முதல் தடவை அந்த போராட்டத்தில் அமெரிக்காவுடைய கொடி ஒன்று கூட இல்லைங்க. அந்த அளவுக்கான ஒரு போராட்டத்தை பார்க்க முடியுது. ஏன்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டக்காரர்களை ரொம்ப கடுமையான அடக்குமுறையை வந்து அமெரிக்கா குறிப்பாக ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வந்து ஏற்படுத்தி வந்தாங்க. புடின் இதுக்கு முன்னாடிலாம் புடின் அவர்கள் இல்லை, புடின் அவர்கள் பாருங்கள், பைடன் அவர்கள் வந்து இல்லாமல் இருந்தார். பட் இப்போ ட்ரம்ப் அவர்கள் அப்படி இல்லை, பயங்கர ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தார், நிறைய ரூல்ஸ் எல்லாம் எடுத்தார், நிறைய நாடு கடத்துன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதையெல்லாம் தாண்டி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை அங்கேயும் பார்க்க முடியுது. முப்பத்தி ஓரு இஸ்லாமிக் நாடுகள் வந்து தனது கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. இஸ்லாமிக் நாடுகள் வந்து அதை எப்படி இஸ்ரேல் வந்து கிரேட் இஸ்ரேல்னு சொல்லிட்டு தனது எல்லைகளை விரிவாக்கலாம் அப்படின்றதுக்கான தனது கடும் எதிர்ப்புகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு நான் நேற்றைய இறுதி பதிவில் Ravikumar somu சேனலில் இறுதி பதிவில் வெஸ்ட் பேங்க் பகுதியோட முழு வரைபடத்தை நான் உங்ககிட்ட விளக்கியிருந்தேன் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட போகிறதுக்கு முன்பு மற்றொரு ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலுங்க, பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய இராணுவம் என்ன பண்ணுறாங்க, சூடானில் இருக்கக்கூடிய எஸ்ஏஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, சூடான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை கொடுக்குறாங்க. எவ்வளோ? ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியனுக்கான ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டீல். பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கான டீல் ஏற்படுத்துகிறாங்க. டென் கே எயிட் ஏர்கிராஃப்ட்டும் இரநூத்தி இருபது ஏஐயும் ஷேப்பர் டூவும் அப்புறம் மிக் டுவெண்ட்டி ஒன் என்ஜினும் one fifty armed vehicle and S Q nine and S Q six air defence system, இது எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு நாங்கள் கொடுக்குறோன்றாங்க. அதாவது இங்கே சீனா கிட்ட வாங்கியா நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டு.
திடீர்னு சூடானில் இருக்கக்கூடிய எஸ்ஏஎஃப் கொடுக்குறாங்களே, பாகிஸ்தானுக்கும் அங்கேயே என்ன நெருக்கமாக இருக்கிறது, இது யார் இடையில வந்து பயங்கரமான வேலை செஞ்சாங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு க்ளூவாக இருக்கட்டும், சரியா? அது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண உங்களுக்கு புரியும். பட் இந்த வரைபடத்தை பாருங்களேன், நார்மலாகவே சூடான் வந்து இரண்டு டீமாக பிரியுது. இந்த சிவப்பு கலர் இருக்குல்ல, இது வந்து சூடானுடைய அரசாங்கம். இந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, இது வந்து சூடானுடைய இராணுவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசாங்கம் வந்து க பெரிய அளவுக்கு லஞ்சம் வாங்குறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக இராணுவம் பல குற்றச்சாட்டுகளை புரிந்து இராணுவ புரட்சி ஏற்படுது. இராணுவ புரட்சி ஏற்பட்டதுக்கப்புறம் அரசாங்கம் அதை ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இந்த எஸ்ஏஎஃப் டீமை தனக்குள்ளே இணைக்கணும்னு நினைக்கும் போது இந்த போராட்டம் கடுமையாக்கப்படுகிறது. அப்புறம் நாடே ரெண்டாக பிரிஞ்சிருது. ஒன்று அரசாங்கமும் இன்னொன்று வந்து மிலிட்டரியும் பெரிய அளவுக்கான யுத்தங்களை புரியுறாங்க. அந்த மஞ்சள் கலர் அந்த மஞ்சள் கலர் அப்படின்னும் போது அது யார் பெரிய அளவுக்கு ஆயுதங்க உதவியை செஞ்சு வேலை செய்கிறாங்க அப்படின்னா யூஏஇ. யூஏஇயில் இருக்கக்கூடிய இராணுவமும் சரி, இங்கே இருக்கக்கூடிய இது வந்து பெரிய அளவுக்கு அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட ஐநா வந்து தனது கவலைகளை தெரிவித்திருந்தாங்க சூடானில். சூடானில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து லட்சத்துக்கு மேல் உள்ள மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இனப்படுகொலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. வறுமையில் நிறைய அளவுக்கு மக்கள் இழக்கிறாங்க. இந்த நூற்றாண்டில் இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய ஒரு மனித பேரழிவு அப்படின்னா அது சூடான் தான் இருக்குன்னு சொல்லிட்டு முந்தானேத்து கூட ஐநாவில் தனது ஆய்வறிக்கை வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளார சூடான் வந்து ஓரளவுக்கு தனது அப்படி இப்படின்னு கொஞ்சம் கண்ட்ரோல் இருந்தது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் உள்நாட்டு கலவரமாக மாறி அந்த உள்நாட்டு கலவரம் அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு நாய்களை வேட்டையாடுவது போல பெரிய அளவுக்கு வேட்டையாடி இருக்காங்க. அந்த அளவுக்கு மனிதங்களை வந்து கொன்று குவித்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களை வந்து கொன்றிருக்காங்கன்ற மாதிரி ஐநா தனது ரொம்ப கவலைகளை தெரிவித்திருந்தாங்க. அதனால தான் நான் வந்து காசாவோட கம்பேர் பண்ணும்போது சூடான் வந்து மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துதுன்ற மாதிரி சொன்னேன் நான். ஒரு மஞ்சள் கலர் இருக்குல்ல, அந்த மஞ்சள் கலர் எல்லாமே யார் உதவி பண்ணுறாங்க எஸ்ஏஎஃப்னா எங்கள் யூஏஇனுடைய கவர்மெண்ட் தான் பெரிய அளவுக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ இவங்க யூஏஇனுடைய கவர்மெண்ட் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானுக்கான உதவிகள் ஃபண்டிங் கொடுத்து இங்கிருந்து அங்கே கொண்டு போயிட்டு ஃபண்டிங் கொண்டு போய் சேர்த்துறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். அங்கே இருக்கக்கூடிய அது வந்து இஸ்லாமிக் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த உள்ள சூடானுக்குள்ள பெரிய இனப்படுகொலை நிகழ்த்திட்டு இருக்காங்கன்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா அந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் அங்கே சூடானுக்குள்ளேயும் சரி உக்ரைனுக்குள்ளேயும் சரி, அங்கே இப்போ ரீசெண்டாக கூட நான் உங்ககிட்ட சொன்னால் மொராக்கோனுடைய மெஷினரிஸ், அதாவது யுத்தத்துக்காகவே ஃபைட் பண்ணுகிற மொராக்கோ மெஷினரிஸ் வந்து உக்ரைனுக்குள்ளே ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. Sumy region, Kharkiv, Kursk region, Belgorod ரீஜியனில் வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று கூட உங்ககிட்ட சொன்னால் சமி ரீஜியனில் பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. இந்த மெஷினரிஸ் இன் உக்ரைனில் இருக்காங்கல்ல, அவங்க பெரிய அளவுக்கு உள்ளே பூந்து ஆட்டம் காட்டிகிட்டு இருக்காங்க ரஷ்யாவுக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. அதே குரூப் தான் அங்கே சூடான் இருக்கு பாருங்க.
சூடானில் அந்த மஞ்சள் கலர் இருக்கிற பகுதியில் பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு பேர் இறந்ததாக காட்டுறாங்கல்ல, இதே மிஷினரிஸ் தான். அப்புறம் லிபியாவில் ட்ரிப்போலின்ற பகுதியில் மேலே இதே குரூப்ஸ் மேலே பெரிய அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ஏமன்லேயும் வேலை செய்கிறாங்க. சரி, இந்த குரூப்ஸுக்கெல்லாம் யார் ஓனர் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வரைபடத்தில் காட்டுறேன் பாருங்க. இவர் தான் முகமது ஹாம்டன் அல்சாபி. முகமது ஹாம்டன் அல்சாபி தான் இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபண்ட் ரைசர். இந்த ஃபண்ட் ரைசர்னால் இது ஓவரால் அந்த மிஷினரிக்கான சம்பளம் கொடுத்து வேலை பார்க்குறவர் எல்லாமே. ஒட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒன்பதாயிரம் ட்ரூப்ஸ் பக்கம் இருக்காங்க. இதில் உக்ரைனில் மட்டும் ஐயாயிரம் ட்ரூப்ஸ் இப்போ அனுப்பியிருக்காங்க. சூடானில் இரண்டாயிரம் ட்ரூப்ஸு, அதர் கண்ட்ரிக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ட்ரூப்ஸு, மீதி நானூற்றம்பது பக்கம் ஏமனில் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கான படைகள் நான் எங்கே ஆரம்பித்தேன்? சூடானில் ஆரம்பித்தேன். பட் கொண்டு வந்து நான் உக்ரைனில் முடிக்கிறேன் நான். அது எங்கே எங்கே கனெக்ட் பண்ண நான் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இங்கே யூஏஇ யாருக்கு ஃபண்டிங் கொடுத்துட்ருக்காங்க? பாகிஸ்தானுக்கிட்ட ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் கொடுத்து இவங்க கொண்டு போயிட்டு அங்கே அரசாங்கத்தை எதிர்த்து போராடுகின்ற அந்த குரூப்ஸுக்கு வந்து ஆயுதங்களை பெரிய அளவு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா சமீப காலமாக அரசாங்கம் வந்து அந்த படைகளை கொஞ்சம் துவம்சம் பண்ணிட்டு முன்னேறினாங்க. அதனால் இந்த ஃபண்டிங் கொண்டு போய் சேர்த்துறாங்க. பட் இதில் உக்ரைன் வந்து கனெக்டடாக இருக்கிறனால உங்ககிட்ட இந்த தகவல் நான் சொல்ல விரும்புகிறேன் நான். இப்போ இந்த மெஷினரிஸ் எல்லாம் என்ன நேற்று கூட கிளைம் பண்ணாங்கன்னா, நாங்கள் ரெண்டரை கிலோமீட்டருக்கு மேலே ஃப்ரண்ட் லைனில் பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கோன்றாங்க. யார்? ஏன்னா ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இறங்கியிருக்காங்க. அடுத்து இன்னும் ஒரு ஐயாயிரம் கூட இறக்க நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. அந்த அளவுக்கு எங்கள் பக்கம் வந்து வீரர்கள் இருக்காங்கன்றாங்க. நேற்று ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லும்போது வடகொரியா வந்து புகழ்ந்தாங்க. எங்களோட கடினமான சூழ்நிலையில் எங்களோட பக்கபலமாக இருந்து வீரர்களை எங்களுடன் அனுப்பிய கிம் ஜாங் அன் அவர்களுக்கு வந்து மற்றற்ற மகிழ்ச்சியை நன்றியும் கூடன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா பன்னெண்டாயிரம் அவருடைய ட்ரூப் வந்து ஏற்கனவே அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் உக்ரைனுடைய ஆய்வு அறிக்கையில் முப்பதாயிரம் பேருக்கு மேலே வந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. எனியோ இது இரண்டையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அங்கே கம்போ கொலம்பியாவுடைய மிஷினரிஸ் மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு இன்னும் மற்ற நாட்டோட மிஷினரிஸ்லாம் வராங்க. அதனால் உக்ரைன் என்ன சொல்ல வராங்க அந்த உலகத்துக்கு அப்படின்னா, தொடர்ந்து இதுக்கப்புறம் மிஷினரிஸ் எங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் நாட்டு மக்கள் கூட தேவையில்ல, நாங்கள் இழந்த பகுதிகளை பிடிக்க போகிறோம், அதனால் யாரும் இன்னும் கவலைப்பட தேவையில்ல, அவங்களுக்கு நாங்கள் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நாங்கள் பிடிச்சிக்கிறோம் விட்டுருங்கன்றாங்க. சரி ரைட்டு, சிறப்பாக தான் இருக்குன்ட்டாங்க. அது லிதுவேனியா இருக்காங்கல்ல, லிதுவேனியா என்ன பண்ணிட்டாங்க, தனது எல்லை பகுதியில் குறிப்பாக காலிங்கிரேட் பகுதின்னு சொல்லுவாங்க, அந்த போலந்துக்கும் லிதுவேனியாவுக்கும் சென்டரில் இருக்கிறது ரஷ்யாவுடைய பகுதி. இந்த பகுதியிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் மல்டி லேயர் லேயர் டிஃபென்ஸ் லைனை வந்து உருவாக்குறாங்க. மல்டி லேயர் டிஃபென்ஸ் லைன் அப்படின்னா நாளைக்கு முன்ன பண்ண ரஷ்யா திடீர்னு உள்ளே நுழைஞ்சி அங்கே இருக்கக்கூடிய லிதுவேனியா பிடிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? அதனால் ஒரு மூன்று லேயர், முதல் லேயர் வந்து கன்னி வெடிகளையும் மற்ற வெடிகளையும் புதைக்கிறாங்க. அடுத்த லேயர் வந்து கம்பி வேலிகள், அடுத்த வேலி வந்து கரண்ட்டு வேலிகள், அதுக்கு அடுத்த வேலி வந்து பயங்கரமான முள்வேலிகள் மாதிரி ஒரு நாலஞ்சு லேயரை போடுறாங்க. இத்தனை லேயரையும் தாண்டி அவங்க உள்ளே வரதுக்குள்ளே நாங்கள் அவங்கள அடிச்சிடுவோன்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் லிதுவேனியா பண்ணுறாங்க. ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. லிதுவேனியா, போலந்து இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த நேரத்துலையும் எங்களை வந்து பிடிச்சிருவாங்கன்ற கற்பனை உலகத்தில் வாழும்போது இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதே சமயத்தில் லிதுவேனியா வந்து லிதுவேனியாவில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க் மீது சீனா பொருளாதார தடை விதிச்சிட்டாங்க. ஏன்னா லிதுவேனியா என்ன பண்ணுறாங்க, இவங்க ரொம்ப ஆர்வ கோளாறு. இவங்க சீனா வந்து உக்ரைனுக்கு ட்ரோ உக்ரைனுடைய உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு ட்ரோன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கம்பெனிகளுக்கு தடை விதிச்சாங்க. அதனால் நீங்கள் என்ன தடை விதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரஷ்யா லிதுவேனியாவோட பேங்க்குக்கு தடை விதிச்சிட்டாங்க. இது இல்லாமல் ஐரோப்பா மீதும் அடுத்தடுத்து நாங்கள் தடை விதிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. கூடுதலாக மற்றொரு தகவல் கூட சொல்ல முடியுது. லிதுவேனியா தனது எல்லை பகுதியில் பாதுகாக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட உக்ரைன் கூட என்ன தைரியம் அப்படின்னா அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள், பெரும்பாலான ஃப்ரண்ட் லைன்ல எல்லாமே இப்போ உக்ரைன் ஃபுல்லாக இந்த மாதிரி நெட்டு கட்டிடுறாங்களாம் ஃபுல்லாக. ஏன்னா என்னதான் ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தினாலும் அந்த நெட்டை தாண்டி மீறி வர முடியாத அளவுக்கு பெரிய ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்களாம். அதனால் இப்போ காலங்கள் கனிந்திருக்கிறது, எங்களுக்காக காத்திருக்கிறது, நாங்கள் முன்னேற வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். அதனால் நாங்கள் ரஷ்யாவுக்காகலாம் இல்லை, முடிஞ்சால் பாருங்களேன் நான் அந்த பகுதியை பிடிச்சிக்கிறோம், நாங்கள் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு. ஆனால் ஒரு செய்தியை மட்டும் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். உக்ரைனில் இருக்கக்கூடிய அந்த அதாவது ஆன்டி ஏஜென்சின்னு சொல்லுவாங்க, ஆன்டினா இந்த லஞ்சத்துக்கு எதிராக உருவாக்குனாங்கல்ல, அந்த லஞ்சத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்ட டீம் வந்து மறுபடியும் ஜெலன்ஸ்கி மீது தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். மாதத்துக்கு ஐம்பது மில்லியனுக்கு மேலே யூஏஇக்கு வந்து ஃபண்டு அனுப்பிட்டே இருக்கிறாராம். ஆக்சுவலாக இவர் ஃபண்ட் அனுப்புறது எதுக்காகனா அந்த மிஷினரியை கொண்டு வந்து அனுப்புறதுக்காக. இப்போ நான் மிஷினரி வந்து ஒரு ரவுண்ட் கிளாக்கில் சொன்னால அவங்களுக்காக, பட் ஆனால் அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து அனுப்புகிறாரு, அதில் ஏதோ ஒரு சம்திங் இருக்குன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை கொடுக்குறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் மிஷினரி வந்தது கடந்த இரண்டு மாதம்தான், ஆனால் இவர் ஆறு மாதமாக அனுப்பிட்டு இருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா உக்ரைனுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீ அந்த பகுதியை விட்டு கொடுத்தா மீதி உக்ரைனுக்குள்ளார நேட்டோவுக்குள்ளே இணையலை அப்படின்னாலும் உனக்காக நான் ஆர்டிகல் ஃபைவை செயல்படுத்துகிறோம், யாராவது உக்ரைனுக்குள்ளே அடித்தாங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சி காட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரஷ்யா வந்து இதுக்கப்புறம் உக்ரைனுக்குள்ளே ரஷ்யாவையும் அஃபீஷியல் லாங்குவேஜாக அவங்க அனௌன்ஸ் பண்ணுன்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்காங்க. கண்டிப்பாக ஏன்னா அவங்க அஃபீஷியல் லாங்குவேஜ் ஒட்டுமொத்தமாக பேச எடுத்துட்டு ரஷ்யா மொழி பேசுகிற மக்களை பார்த்தாவே தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு, கொலை பண்ணுற அளவுக்கு தயாராகிட்டாங்க. இது வந்து ஒரு நாட்டு ஜனநாயகத்துக்கு சரியில்லை ஆ அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா மொழியை அவங்க அங்கீகரிக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் அமெரிக்கா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளை மக்களுக்கு முழு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் வரலாம், இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அங்கே பெரிய அளவுக்கு இன ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ரெஃப்யூஜிஸாக வரலான்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டதை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களாம். அதனால் நீங்கள் வரலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு விஷயத்தை நான் கன்வே பண்ணுறேன். தொடர்ந்து ஐரோப்பா நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு கரங்களை பயங்கரமாக கொடுத்துட்ருக்காங்க உக்ரைனுக்கு. உக்ரைனே சம்மதிச்சா கூட ஐரோப்பா நாடுகள் தயாராக இல்லை. இன்னும் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து அறிக்கை மழையாக பொழிந்திருக்காங்க. நான் தொடர்ந்து அதை பற்றி பேசினா நம்மளுக்கே டயர்டாக இருக்குன்றதுனால எனக்கு கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். நான் உங்களுக்கு இரவு பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். மறுபடியும் அந்த ஃப்ரைட் ரைஸ் இவங்கெல்லாம் அந்த குரூப்ஸ் எல்லாம் பயங்கரமாக வெறித்தனமாக இருக்கிறாங்க. இன்று இரவு வேறு ஜெலன்ஸ்கி அங்கே நேராக அங்கே கிளம்பி அமெரிக்கா வேறு போக போகிறாரு. போகிறதுக்கு முன்பு பல கற்பனை கதைகளும் பல கதைகளும் எழுதிட்டு இருக்காங்க. போனால் அங்கே வச்சு செய்ய போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய தகவலை இரவு பதிவில் இன்றைக்கி நம்ம வச்சு செய்யலாம். தயாராக இருங்க. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K சேனலில் நன்றி, வணக்கம்.